வணக்க மக்களே, நாம பார்க்கவிருக்கும் திருக்கோவிலானது திருமால் சிவபெருமானை வெள்ளைப்பன்றி உருவில் பூஜித்த தலம். அது மட்டுமல்லாமல் குபேரனுக்கு மீண்டும் தன் பதவியை அருளிய ஒரு அழகிய திருத்தலம் மற்றும் திருஞான சம்பந்தர் அங்கப்பிரதட்சணம் செய்யப்பட்ட ஒரே திருக்கோயில். அதாவது சிவாலயங்களில் அங்கப்பிரதேசனம் செய்யக்கூடிய சிறப்பு மிக்க தலம் இது ஒன்றேயாகும். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த சிவபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சிவகுருநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் பற்றிய வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்திருத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, மூலவருக்கு இங்கே பல பெயர்கள் உண்டு. சிவகுருநாத சுவாமி, சிவபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர், சிவபுரநாதர் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் உண்டு. தாயார் ஆரியாம்பாள், சிங்காரவல்லி, பெரியநாயகி போன்ற பெயர்களில் தாயார் அழைக்கப்படுகிறாள். தலவிருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா செண்பக மரம். தீர்த்தம் என்னன்னா சந்திர புஷ்கரணி சுந்தர தீர்த்தம். இந்த திருத்தலம் அமைந்துள்ள ஊருக்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா குபேரபுரம் அல்லது திருச்சிவபுரம். அந்த திருச்சிவபுரம் தான் இப்போ சிவபுரமாக மாறியுள்ளது. இத்திருக்கோவிலானது திருஞான சம்பந்தர் மற்றும் அப்பரால் பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 67வது தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி 274 தேவார பாடல் பெற்ற தலங்களில் 130வது தேவார தலமாகவும் விளங்குகிறது. சரி, இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. இத்திருத்தலம் அமைந்துள்ள ஊரில் பூமிக்கடியில் ஓர் அடிக்கு ஓர் சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால் திருஞான சம்பந்தர் என்ன செய்கிறார்னா, இத்திருத்தலத்தில் நடக்காமல் அங்கப்பிரதேசனம் செய்து சுவாமியை தரிசனம் செய்த பின்பு ஊர் எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று சிவபெருமானை பாடியதாக வரலாறு உண்டு. அவ்வாறு பாடிய இடம் இன்று சுவாமிகள் துறை என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு வரலாறு என்னன்னா, ஒரு முறை கைலாயத்திற்கு ராவணன் தூய்மையற்றவனாக வந்தான். அவனை நந்தி தேவர் தடுத்து நிறுத்தினாரு. தன் சகோதரனான ராவணனை கைலாயத்துக்குள் அனுமதிக்கும்படி குபேரனை பரிந்து பேசுறாரு நந்தி தேவர்கிட்ட. கோமுட்டு நந்தி என்ன செய்யறாருன்னா, குபேரனை பூலோகத்தில் பிறக்கும்படி சபிக்கிறாரு. இதனால் பதவி இழந்த குபேரன் தனபதி என்னும் பெயருடன் மன்னராக இந்த பூமியில் வந்து பிறக்கிறாரு. சிவபக்தனான தனபதிக்கு சிவனுக்கு பரிகார பூஜை செய்து இழந்த பதவியை திரும்ப பெற்றதாக வரலாறு உண்டு. குபேரன் பூஜித்த லிங்கம் சிவகுருநாதர் என்ற திருநாமத்தால் இன்று மக்களால் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இது அந்த கோவிலோட தல வரலாறு. அடுத்து இந்த கோவிலோட தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. குபேரபுரம், பூக்கைலாயம், செண்பக ஆரண்யம் என்பவன இத்தலத்தின் வேறு பெயர்களாகும். திருமால் சிவபெருமானை வெள்ளைப்பன்றி உருவில் பூஜித்த ஒரு தலம். திருமகள், குபேரன், ராவணன், அக்னி ஆகியோர் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு தலம். சிவாலயங்களில் அங்கப்பிரதேசனம் செய்யக்கூடிய சிறப்புமிக்க தலம் இது ஒன்றே ஆகும். குபேரன் தனபதி என்ற பெயருடைய மன்னனாக பிறந்து இத்தலத்து இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற தலம் இத்தலம். கோஷ்ட மூர்த்தங்களாக நடன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மன், துர்க்கை முதலியோனர் அருள்பாலிக்கின்றனர் இத்தலத்தில். தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்து சுவரில் திருமால் வெள்ளைப்பன்றியாக இருந்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யப்படுவதாக ஒரு ஐதீக சிற்பம் வந்து இத்திருத்தலத்தில் உள்ளது. நான் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஆனால் அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியோட காமிக்கிறேன். அதே மாதிரி வெளி சுவற்றில் விநாயகர் சன்னதியும் அடுத்து சுப்பிரமணியர் கஜலட்சுமி சன்னதியும் இங்கு உள்ளன. இந்நிகழ்ச்சியை வந்து அப்பர் வந்து பெருமான் இத்தலத்து திருத்தாண்டகத்தில் பரவான்கான் என்னும் தொடங்கும் பாடலில் பிறையேற்று வெள்ளைப்பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டோடும் சீவான்கான் என்று பாடியுள்ளார். இது அந்த தலத்தின் பெருமை. இந்த கோவிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இத்தல நடராஜர் வந்து மிக அழகிய திருவுருவம் கொண்டவர். இந்த கோவிலோட நடராஜ பெருமானை வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்டதும் பெரும் வழக்குகளுக்கு பின் மீண்டும் கிடைத்ததும் உலக புகழ்பெற்ற நிகழ்ச்சியாகும். இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் அருளியுள்ளார். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து குபேர பூஜைன்னு ஒரு நடைபெறும். தீபாவளி நாளில் இத்தலத்தில் நடக்கும் குபேர பூஜையானது மிகவும் சக்தி வாய்ந்தது, சிறப்பானது. அப்போது வழிபட செல்வ வளம் மேம்படும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி குபேரன் தனபதியாக இருந்தபோது அவனுக்கு தந்தையாக இந்திரனும் தாயாக இந்திரராணியும் குழந்தையாக அக்னியும் வந்தனர். அவர்கள் பிரகாரத்தில் லிங்க வடிவில் வீற்றிருக்கின்றனர். அந்த லிங்கங்கள் கடைசியில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இங்கு வந்த திருஞான சம்பந்தர் இத்தலத்தை காலால் மிதிக்க அஞ்சி அங்கப்பிரதேசனம் செய்து ஆலயத்தை வலம் வந்து சிவனை பாடி வழிபட்டார். அதன் அடிப்படையில் சிவனுக்கு அங்கப்பிரதட்சணை வழிபாடு நடைபெறுகின்றது. பட்டினத்தாரின் சகோதரி இங்கே வாழ்ந்ததாக சொல்கின்றனர். தட்சிணாமூர்த்தியின் காலடியில் ராகு இருப்பது மற்றொரு சிறப்பம்சம். இவரை வழிபட குரு நாகதோஷம் நீங்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா பைரவர் கோவில். இத்தல பைரவர் தனி கோவிலாக காட்சி தருகிறார். இரண்டாம் கோபுர வாசலின் இடதுபுறம் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. உளுந்தவடை மாலை சாத்தி தயிர் சாதம் கடலை உருண்டை நெய்வேத்தியம் செய்து இவரை வழிபட வழக்கு விவகாரம் எதிரி பயம் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்ட இத்தல நடராஜ சிலை மீட்கப்பட்டு திருவாரூர் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. புதிய நடராஜர் சிவகாமி சிலை தற்போது இங்குள்ளது. நால்வர் சுந்தரரின் மனைவி பரவையார், விநாயகர், முருகன், கஜலட்சுமி, துர்க்கை, சூரியன், சந்திரன் ஆகியோருக்கு இங்கு தனி சன்னதிகள் உள்ளன. இது அந்த கோவிலோட பொதுவான தகவல். இத்தலத்தின் பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இழந்த செல்வங்களை மீண்டும் பெற, செல்வ வளம் மேம்பட, குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்கே வழிபடலாம். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்குள்ள அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்து விரதம் இருந்து 11 வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்ய குழந்தை பேறு கிடைக்கப் பெறுவீர் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி கண்டிப்பாக இங்குள்ள அம்பாளை வழிபட்டால் குழந்தை பேறு என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும் உடல் மெலிவை போக்கவும் இங்குள்ள அம்மனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இது அந்த கோவிலோட பிரார்த்தனை. இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 7:30 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவிலானது திறக்கப்பட்டிருக்கும். இவ்வளோ சொன்னையப்பா, இந்த கோவிலோட முகவரி சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சிவபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து திருநாகேஸ்வரம் போகிற வழியில் வந்தீங்கன்னா முத்துப்பிள்ளை மண்டபம்னு ஒரு இடம் வரும். அதாவது கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்துப்பிள்ளை மண்டபம்னு வரும் திருநாகேஸ்வரம் போகிற வழியில். அந்த முத்துப்பிள்ளை மண்டபத்தை தாண்டி போனீங்கன்னா ஒரு ரவுண்டானா வரும். அந்த ரவுண்டானால வலதுபுறம் திரும்பினீங்கன்னா, அதாவது திருவாரூர் போகும் வழியில் திரும்பினீங்கன்னா ஒரு 700 மீட்டர்லேயே சிவபுரத்துக்கு போகிற வழி இடதுபுறமாக கட்டாகும். அதாவது அங்கேயே போர்டு போட்டிருக்கும், சிவகுருநாத சுவாமி திருக்கோயில் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்கும். அந்த வழியில் இடதுபுறமாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா 300 மீட்டர் தொலைவிலேயே இத்திருத்தலமானது அமையப்பட்டுள்ளது. இத்துடன் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சரோ.